மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெரு யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குழல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினுள் தூசாகும் என்று ஸ்ரீ ஆண்டாள் மங்களாசாசனம் செய்த 108 திவ்ய தேசங்களில் 102வது திவ்ய தேசமான வடமதுரை என்று அழைக்கப்படும் மதுரா என்ற தலத்தை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இனி இத்தலத்தினையும் தல வரலாற்றினையும் நாம் பார்ப்போம்.
கண்ணா கண்ணா கருமணி வண்ணா தாலே தாலேலோ, மன்னா மன்னா மரகத வண்ணா சுகமாய் உறங்காயோ.
மதுரா இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுரா மாவட்டத்தில் அமைந்த மாநகரமாகும். ஆக்ராவிற்கு வடக்கே 50 கிலோமீட்டர் தொலைவிலும் டெல்லியிலிருந்து தென்கிழக்கே 145 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மதுராவிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் பிருந்தாவனமும் 22 கிலோமீட்டர் தொலைவில் கோவர்தனமும் அமைந்துள்ளன. இது மதுரா மாவட்டத்தின் நிர்வாக தலைநகராகவும் உள்ளது. முக்தி தரும் 7 நகரங்களில் ஒன்றான மதுரா இந்து தொன்மவியல் கூற்றுக்களின்படி கிருஷ்ணனின் பிறப்பிடமாகும். மகாபாரதம் மற்றும் பாகவத புராணங்களின்படி மதுராவை தலைநகராக கொண்டு சூரசேன ராஜ்யத்தை கிருஷ்ணனின் மாமன் கம்சன் ஆண்டு வந்தான். கிருஷ்ண ஜென்ம பூமி எனப்படும் இடத்தில் பாதாள சிலையொன்றில் கிருஷ்ணன் பிறந்ததாக கருதப்படும் அந்த இடத்தில் கேசவதேவ் கோவில் கட்டப்பட்டுள்ளது.
கண்ணா கண்ணா கருமணி வண்ணா தாலே தாலேலோ, மன்னா மன்னா மரகத வண்ணா சுகமாய் உறங்காயோ. மண்ணும் விண்ணும் ஈரடியாலே அளந்த அலுப்பில்லையோ, அன்னை காண மண்ணை உண்டாய் வயிறும் வலிக்கலையோ. பாண்டவர்க்காக தூது
தனது அவதாரத்தினால் தன் தாயாருக்கு மேன்மை அளித்த யமுனை துறைவனான வடமதுரையில் பிறந்த மாயனை தூய உள்ளத்தினராய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்தித்தால் நாம் செய்திருக்கின்ற பிழையினால் நம்மை சார்ந்த பாவமும் நம்மிடம் புக வேண்டும் என்று காத்திருக்கும் பாவங்களும் தீயிலிட்ட தூசு போலாகிவிடும் என்று ஸ்ரீ ஆண்டாளால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்தலம் வடநாட்டில் மதுரா என்று அழைக்கப்படும் கிருஷ்ண ஜென்ம பூமியாகும். ராம ஜென்ம பூமியைப் போலவே இத்தலமும் பெரும் சிறப்புற்று பக்தி லயத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறது.
நடந்தாய் பாரத போரில் தேரது ஊர்ந்தாய், பாதங்கள் நோகாதோ கண்ணா கண்கள் துயிலாதோ, பாதங்கள் நோகாதோ கண்ணா கண்கள் துயிலாதோ. கண்ணா கண்ணா கருமணி வண்ணா தாலே தாலேலோ, மன்னா மன்னா மரகத வண்ணா சுகமாய் உறங்காயோ.
ஆழ்வார்கள் பிருந்தாவனத்திற்கும் கோவர்தனத்திற்கும் தனித்தனி பதிகங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளனர். மதுராவில் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்த சிறைச்சாலை இருந்த இடத்தில் ஜென்மபூமி என்ற பெயரில் ஒரு புதிய கோவில் கட்டப்பட்டுள்ளது. இதுதான் மதுரா ஆகும். இத்தலம் பற்றி பேசாத வடநூல்களே இல்லை என்று சொல்லலாம். ஸ்ரீமத் பாகவதத்தில் முழுக்க முழுக்க மதுரா, கோவர்தனம், பிருந்தாவனம் ஆகிய மூன்றும் பின்னி பிணைந்து பயின்று வந்துள்ளது. ஸ்ரீ கிருஷ்ணன் பிறப்பிற்கு முன் வாசுதேவர் சிறை வைக்கப்பட்டது. தேவகியின் வயிற்றில் வரும் 7வது கர்ப்பத்தில் தனக்கு மரணம் என்பதை அறிந்த கம்சன் மற்ற குழந்தைகளை எல்லாம் கொன்றது. கிருஷ்ணன் பிறந்தவுடன் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்றாற்போல் சிறைச்சாலையில் தேவகிக்கு பிறந்து அன்று இரவே ஆயர்பாடிக்கு கொண்டு செல்லப்பட்டு நந்தகோபாலன் வீட்டில் யசோதை மகனாக வளர்ந்து அங்கு லீலா வினோதங்கள் புரிந்து கோபிகைகளின் இல்லங்களிலெல்லாம் ஆடி கழித்து அதன் பின் வாலிபனாகி மீண்டும் மதுரா வந்து கம்சனை வதம் செய்தது என்று இவ்வாறான வரலாறுகளுடன் துவாரகையில் கண்ணன் புதிய மாளிகை கட்டிச் செல்லும் வரை உள்ள ஸ்ரீ கிருஷ்ண வரலாற்று நிகழ்ச்சிகள் இந்த மதுராவின் தல வரலாறாக பேசப்படுகிறது. மூலவர் கோவர்த்தன நேசன் பாலகிருஷ்ணன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் சத்யபாமா நாச்சியார். தீர்த்தம் இந்திர தீர்த்தம், கோவர்தன தீர்த்தம், யமுனா நதி. விமானம் கோவர்த்தன விமானம். காட்சி கண்டவர்கள் மதுரா நகர்வாசிகள், கோபாலர்கள், கோபியர்கள், இந்திராதி தேவர்கள், வசுதேவர், தேவகி, யசோதை, கம்சன்.
ஆயர்கள் வீட்டில் வெண்ணெய் அலைந்தாய் கைகள் நோகலையோ, ஆதரவாய் நான் விரல்களை வருடி சேவைகள் செய்திடவோ. பேயவள்
மதுரா செல்பவர்கள் மதுரா, பிருந்தாவனம், கோவர்த்தனகிரி, இங்கிருந்து சற்று தொலைவில் அமைந்துள்ள கோகுலம் இவைகளை வரிசைப்படுத்தி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நாள் தங்கி கண்ணன் லீலைகளை மானசீகமாக உணர்ந்து திவ்யமான பக்தி உணர்வில் திளைத்து ஸ்ரீ கிருஷ்ண நினைவுடன் திரும்பி வரலாம். கோகுலாஷ்டமி சமயத்தில் இங்கே சென்றால் ஆடல் பாடல்களும் திவ்ய நாம பஜனைகளும் உபன்யாசங்களும் கிருஷ்ண நாடகங்களும் ஒரே விழா கோலமாகத்தான் இருக்கும். பெரியாழ்வார், ஸ்ரீ ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகிய 5 ஆழ்வார்களால் 50 பாசுரங்களில் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகும்.
பேரருளாளனே நோயது தீர்.
கிருஷ்ணரின் அவதார தலமான கிருஷ்ண ஜென்ம பூமியில் தற்போது நவீன உலகத்திற்கேற்ப விடுதிகளும் தங்கும் இடங்களும் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளன. மதுராவில் உள்ள கிருஷ்ண ஜென்மஸ்தான கோவிலின் தென்கிழக்கில் ஒரு பெரிய மற்றும் ஆழமான படிகள் கொண்ட நீர்த்தொட்டி உள்ளது. இது போத்ரா குண்ட் அல்லது பவித்ர குண்டா என்று அழைக்கப்படுகிறது. போத்ரா என்றால் ஆடை என்றும் பவித்ரா என்றால் புனிதம் என்றும் பொருள். ஸ்ரீ வாசுதேவரும் தேவகியும் கம்சனின் சிறையில் இருந்த காலத்தில் இங்கு நீராடுவது வழக்கம். குழந்தைகள் பிறந்ததும் இந்த குளத்தில் தேவகியின் ஆடைகள் சுத்தம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு முறை மதுராவுக்கு செல்லுங்கள், கண்ணனின் பேரழகை காணுங்கள்.